சென்னையில் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் காரில் சென்ற ஒரு குடும்ப பெண்களை பார்த்தீங்கன்னா ஒரு திமுக நிர்வாகி அப்படின்றதான் தகவல் வெளியில் வருது. அந்த கும்பல் வந்துட்டு காரில் வந்துட்டு திமுக கொடி தான் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அவர்கள் வந்து காரை விட்டு வெளியில் இறங்கு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையான சூழ்நிலை ஏற்பட்டது போல ஒரு பரபரப்பு சம்பவம் வந்து தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் தமிழகத்தில் நிலவி வருகிறதா சார்?
இல்லை, இவனுங்க திமுகவுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒரு இரவு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பப்பு பார் எல்லாமே வந்து 24 ஹவர்ஸ் போதை கலாச்சாரம் வந்து சென்னைக்கு வந்துருச்சு. சென்னை மட்டும் இல்லை, எல்லா கிராமங்கள்லையுமே இது யதார்த்தமான பிரச்சனையாக மாறிடுச்சு. இவங்களுடைய பெரியார் என்ன சொல்றாருன்னா, பொம்பளை பிள்ளைங்க விடிய விடிய ஊர் சுத்தினாதான் அது பெண்ணியத்துக்கு மரியாதை அப்படின்னு சொல்றது இவனுங்க தான். அப்படி எங்க யாராவது ஒருத்தவங்க காரில் போனாங்கன்னா அதை பிரச்சனைக்கு உள்ள நபராக பண்றவனும் இவனுங்க தான். tamilnadu மக்கள் முதல்ல இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு கிராமத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விவசாயி தன்னுடைய பெண்ணை முதல் முறையாக இப்போதான் ஒரு கல்லூரிகளுக்கு அனுப்பக்கூடிய காலகட்டங்கள்லேயே இந்த ஒரு கடந்த 10 வருஷமாக தான் சூழ்நிலை மாறுது. இந்த 10 வருடத்திற்கு பிறகு அதில் ஒரு 20-30% குழந்தைங்க வந்து சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரி இடங்களுக்கு ஐடி நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்றதுக்கும் இப்போதான் அனுமதிக்கப்படக்கூடிய காலமே வருது. ஒன்று 100% கிராமத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள் யாரும் பொண்ணை வந்து வேலைக்கு அனுப்பக்கூடிய மனநிலையில இன்னமும் வரல. ஆனால் இது மாதிரியான சம்பவங்களை வந்து அந்த நேரங்களில் சென்னை மாதிரியான ஒரு பெரிய ஹை சிட்டிக்குள்ள ஒரு காவல்துறையுடைய இந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போய் நிற்கிதுன்னா அதுக்கு இந்த திமுக அரசு பொறுப்பேற்று தான் ஆகணும். திமுகவுடைய கொடிகட்டி போனதுனாலேயே இவ்வளவு தூரம் சேசிங் நடந்திருக்கு. அந்த குழந்தைங்களை வந்து அவங்க வீடு தேடி போய் தேடி போயிருக்கானுங்க. ஸோ ஒரு காரை அவங்க இடிச்சிருந்தா கூட நீங்கள் கார் இடிச்சிருக்காங்கன்னா இன்சூரன்ஸ் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். அது அதிகபட்சம் அவ்வளோதான் அதில் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி காருக்குள்ள 4 குழந்தைங்க இருக்கும்போது அந்த பெண்களுக்கு பயம் இருந்திருக்கும். அவங்க அந்த நேரத்தில் டியூட்டி முடிஞ்சு வந்திருக்கலாம், எந்த சூழ்நிலைக்கு கூட எங்கேயோ போயிட்டு வந்திருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் நின்று அந்த விஷயத்தை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இவங்க 4-5 பேர் எந்த நிலையில் அந்த காருக்குள்ள இருந்தாங்கிறவங்களுக்கு தெரியல. ஏன்னா இது ஒரு அதிகாலை நடந்திருக்கக்கூடிய சம்பவம். அப்ப திமுகவுடைய கொடி கட்டிட்டு போனா தமிழ்நாட்டுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணலாங்கிற நிலையை இந்த திமுக அரசாங்கம் உருவாக்கியிருக்கு. இதை பத்தி கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு எந்த பெரியாரிஸ்டுகளும் தயாரா கிடையாது. பெரியார் கேவலமா பேசினாரு அப்படிங்கிற விஷயத்தை சொன்னா seeman வீட்டுல முட்டடிக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய இந்த கும்பல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக விவகாரமாக இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய சாலையில் நடந்திருக்க விவகாரமா இருக்கட்டும், இப்ப காலேஜுக்குள்ள இருந்து இப்ப ரோட்டுக்கு வந்துருச்சு. இன்னொரு 5 வருஷம் திமுகவுடைய ஆட்சி இருந்தா திமுகவுடைய கொடியை கட்டிக்கிட்டு துண்டை போட்டு வீடு வீடு புகுந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்துடும். இது ஒரு அபத்தமான மோசமான விஷயம். ஏன்னா இது ஒரு சாதாரண நிகழ்வா போகாது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லாம் ஹைதராபாத்துக்கு பிறகு இன்னைக்கு சென்னையில வந்து ஒரு ஐடி நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. இது சென்னையுடைய பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமானது. இது மாதிரியான செய்திகள் எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தாய் தந்தையுடையும் மனசை பதற வைக்கும். ஆகா, நம்ம குழந்தைங்க அங்க போய் சரியா இருக்க முடியாது போல, tamilnadu ஒரு பாதுகாப்பா இல்லாத ஊர் போல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஐடி நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் எல்லாமே ஹைதராபாத் போயிடுச்சு. ஏன்னா செக்யூர் பண்ண முடியல உங்களால. இங்க நமக்கு 24 மணி நேரமும் அரசாங்கம் செத்து போன பெரியாருக்கு சிலை வைக்கிறது, சிலைக்கு மாலை போடுறது, அது சம்பந்தமா பேசுறது, அது சம்பந்தமா விவாதம் பண்றதை தவிர தமிழகத்தை முன்னேற்ற வேண்டும், வேலைவாய்ப்பை உருவாக்கி தரணும், எப்படி மற்ற மாநிலங்களை விட நாம வேகமா தமிழ்நாட்டை கொண்டு போகணுங்கிற எண்ணம் இங்கே கிடையாது. அப்ப இது மாதிரியான சம்பவங்கள் பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா இது யார் இந்த சார்னு கேட்டபடி இந்த காருக்கு பின்னாடி யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? தைரியம் இல்லாம ஒருத்தர் இந்த அளவுக்கு தைரியம் இல்லாம எப்படி நடந்திருக்குது? ஒரு அன்டைம் ஒரு 4 மணி 5 மணிக்கு 3 பொண்ணுகளை துரத்தி போய் அந்த கார் விரட்டி பிடிக்கிற அளவுக்கு தைரியம் அவங்களுக்கு ஏதோ ஒரு பின்புலத்தில் ஒரு தைரியம் இருக்கு. இல்லாமலாம் ஒரு சாதாரண ஒரு காமன் ஒரு கிராமத்திலேருந்து ஒரு வந்த பையனோ ஒரு மிடில் கிளாஸ் பையனோ இதை செய்ய முடியாது. தமிழ்நாடை முடிந்த அளவு குட்டிச்சோறாக்க வேண்டும் என்பது திமுகவுடைய முடிவு. அதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வர்றாங்க. தயவு செய்து நாங்களும் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழகத்திற்கென்று ஒரு யதார்த்தமான கலாச்சாரம் இருக்கிறது. இந்த பெரியாரிஸ்டுகளுடைய பேச்சையோ இந்த திமுக கல்ச்சரோ தமிழ்நாட்டுக்குள்ள சினிமாக்காரங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு பெண்கள் அப்படிலாம் போனால் நமக்கு பெரிய பாதுகாப்பு கிடைக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா ஒன்று எடுக்கிறானுங்க, badgirl அப்படின்னு ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கானுங்க. அதில் vetrimaaran உடைய ப்ரொடியூசர் அந்த பொண்ணு பேசுது, டைரக்டர் பொண்ணு. பொண்ணுன்னா சாமியாக இருக்கணும், பொண்ணுன்னா வந்து கடவுளாக பார்க்கணும், ஏன் நாங்கள் வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாதா, பத்தினியாக தான் இருக்கணுமா அப்படின்னு அந்த பொண்ணு பேசுது. இப்போ அந்த பொண்ணு பத்தினியாக இருக்கணுமா இருக்க வேண்டாமாங்கிறது அது அவங்க அம்மா அப்பாவுடைய உரிமை, அந்த பெண்ணுடைய கணவருடைய உரிமை. அது அவங்க பர்சனலாக அவங்க விருப்பப்பட்டால் அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு தேவைப்பட்டபடி எப்படி வேணாலும் இருக்கலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் எதையெல்லாம் தமிழ்நாட்டு கலாச்சாரமாக அழிக்க வேண்டும் என்பதை இந்த சினிமா கும்பல் அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்லும் போது ஒரு பெண் பத்தினியாக இருக்க வேண்டாம், 10 பேர் கூட போங்கிறத சொல்லுவான். நீங்க ஆட்டோகிராஃப் படம் வந்தப்ப பார்த்தீங்கன்னா 4 பெண்களை காதலிக்கிறான் அப்படின்னு சேரன் சார் வந்து அந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் பொண்ணு போய் இன்னொரு பையனை காதலிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அமீர்லேருந்து சேரன்லேருந்து அந்த பொண்ணை மீட்டு கொண்டு வந்து பெரிய நாடகமே நடத்தினாங்க. தந்தையாக இருந்தால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அடுத்த வீட்டு பொம்பளையை வச்சு சினிமா எடுக்கிறதா இருந்தால் இன்னொரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இதில் பாதிக்கப்படக்கூடியது அடிப்படையான ஒரு நடுத்தரமான கிராமத்தில் சினிமாவை பார்த்தா சினிமா பின்புலத்தை பார்த்து சினிமா வந்து ரொம்ப பெருசுன்னு நினைக்கக்கூடிய அடிப்படையான குடும்பங்கள் தான் இதில் பாதிக்கப்படுது. இந்த கலாச்சார சீரழிவுகளை இந்த சினிமாக்காரன் நடத்துவது, இந்த திமுக நிகழ்த்துவது, இந்த பெரியாரிஸ்ட் நிகழ்த்துவது, இவர்கள் எல்லோரும் தன்னுடைய வீட்டு திருமணத்திற்கு தாலி எடுத்து கொடுப்பானுங்க, அடுத்த வீட்டு கல்யாணம்னா தாலியை அறுப்பானுங்க. இந்த நிகழ்வை தமிழ்நாட்டு சினிமாவும் செய்து, பெரியாரிஸ்டும் செய்து, திராவிட மாடல் ஆட்சியும் செய்கிறது. இந்த உண்மையை தமிழ்நாடு மக்கள் முதல்ல புரிந்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம். ஒரு பொண்ணு பேசுறா, நாங்க ஏன் பத்தினியா தான் இருக்கணுமான்னு பேசுறா. இருக்க வேண்டாம், நீங்க எப்படி வேணாலும் இருங்க, இப்ப யாரும் எங்கேயும் தடையா இருக்க வேண்டியது இல்லையே, நீங்கள் பத்தினியாகத்தான் இருக்கணும் யாரும் இங்க சொல்லலையே. அந்த பொண்ணு கூட ஏன் நாங்கள் கடவுளா இருக்கணும், நான் கடவுள், நாங்கள் கடவுளாக பார்க்கிறோம். ஒவ்வொரு பெண் குழந்தையும் கடவுள் நாங்கள் நினைக்கிறோம், ஒவ்வொரு பெண் குழந்தையும் சாமியா பார்க்கிறோம். அம்மாவை மதிப்பவன், தங்கையை மதிப்பவன், மகளை மதிப்பவன், தோழியை மதிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பொண்ணுக்கு. அது எங்களுடைய கலாச்சாரம். நான் வந்து பத்தினியா இருக்க விரும்பல அப்படின்னா நீங்க ரெட் லைட் ஏரியாவில் இருக்கக்கூடிய பெண்களை கூட நாங்கள் யாரும் அநாகரிகமாக பேசல. நீங்கள் பாலியல் தொழிலாளியாக இருப்பதற்கும் இந்த தடை இந்தியாவில் இல்லை.
நீங்க அப்படியெல்லாம் இருக்க விரும்புனீங்க அப்படின்னா பாலியல் தொழிலாளியா போய் இருங்க, அதுல எந்த தடையும் இல்லையே. யாரும் அவங்களையே அநாகரிகமா பேச போறது இல்லையே. அவங்களுக்கும் ஒரு மனதும் இருக்கிறது, அவங்க பின்னாலும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீங்க அந்த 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 பாலியல் தொழில் விவகாரங்களை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு கொண்டு வராதீர்கள். அதுதான் நாங்க கேட்கிறோம். நீங்க விருப்பப்படுறீங்க, நாங்க பத்தினியா இருக்க விரும்ப, நாங்க துர்க்கை, காளி, மாரியம்மன் அப்படின்னு நாங்க கடவுள் நினைக்கிறோம். நாங்கள் எல்லா பெண்ணையும் கொண்டாட நினைக்கிறோம். நாங்கள் எங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய பெண்களை நாங்கள் அப்படி இருக்க விரும்புகிறோம். நாங்கள் கடவுளா நினைக்கிறோம், நாங்கள் மதிக்கிறோம். அதை விரும்பாத இந்த சினிமா கல்ச்சரையில் இருக்கக்கூடிய சில பெண்கள், நீங்க உங்களுக்கு வந்து நாங்கள் இப்படிலாம் இருக்க விரும்பலை அப்படின்னா நீங்க ஏன் நீங்க பாலியல் தொழிலாளியாக கூட இருக்கலாம். அதை நாங்கள் யாரும் அருவருக்கத்தக்கதாக பேசல. நீங்க ஓப்பனா நீங்க இப்படிலாம் பேசுறத விட நாங்கள் ஒரு பாலியல் தொழிலாளி பேசிட்டு போங்க, அது ஒண்ணு இங்க ஒன்றும் தவறு கிடையாது. அதற்கும் இந்திய சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதை யாரும் அநாகரிகமான தொழில்னு சொல்லல. நீங்கள் தெய்வமாக இருக்கக்கூடிய பெண்கள் மீது சேரெறியாதீர்கள். கலாச்சாரத்தோடு தன்னுடைய தாய் தந்தை எந்த பிரச்சனையை தாங்க முடியும், எந்த பிரச்சனையை அடிப்படையாக அவங்களுடைய சமூகம் தாங்க முடியும் நினைக்கிறவங்க, ஒரு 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 பெண்ணை பெற்ற ஒரு அப்பா அம்மா தன்னுடைய மகள் எப்படி வாழணும்னு விரும்பக்கூடிய அப்பா அம்மாக்காக வாழக்கூடிய பிள்ளைகள், சகோதரனுக்காக வாழக்கூடிய பிள்ளைகள், தன்னுடைய உறவுகளுக்காக வாழக்கூடிய பிள்ளைகள், இந்த மாதிரியான பிள்ளைகளுடைய மனதையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் நீங்க சாக்கடையில் விழுந்து விட்டு சந்தனத்தில் இருப்பவர்களை சேரெறிந்து விளையாடாதீர்கள். இதுதான் அடிப்படை. இந்த vetrimaaran இந்த சினிமாவுக்கு பின்புலமா இருந்து இருக்கக்கூடிய இந்த பல சினிமாக்காரங்க பொறுக்கி பசங்க தானே, அதுல ஒன்றும் மாற்று பொறுக்கி தானே. அவனுக்கு விருப்பப்பட்டா அவன் பொண்டாட்டியும் அவன் பிள்ளையையும் பேட் கேர்லா வச்சு படம் எடுக்க வேண்டியதானே. அவனுக்கு பாருங்க, அந்த badgirl படத்துல அமரன் படத்துல வரக்கூடிய சாய் பல்லவியை பிராமண பெண்ணா காட்டினால் அது பிராமண சமூகத்திற்கு உயர்வு வந்துடும். அந்த பெண்ணை கிறிஸ்தவனா காட்டணும். ஆனால் இந்த badgirl இருக்கக்கூடிய பெண்ணை பிராமணரா காட்டினா ஒரு பிராமண பெண் எப்படி வேணாலும் இருக்கலாம். எவ்வளவு பெரிய சாதிய அருவருப்பு இருக்கிறது இந்த சினிமாக்காரனுக்கு. கேட்க நாதியற்று இருக்கக்கூடிய சமூகங்கிற தைரியம் தானே, துணிச்சல் தானே. நீ badgirl படம் எடுக்க வேண்டும், உன்னுடைய பத்தினியாக ஏன் இருக்க வேண்டும்ங்கிற கேள்வி vetrimaaranுக்கு இருக்குமானால், மிஸ்கினுக்கு இருக்குமானால், அதற்கு நீங்க முதல் போட்டு படம் எடுப்பீர்களானால் ஓ பொண்டாட்டியையும் ஓ புள்ளையையும் ஓ ஆயாலையும் வச்சு படம் எடுறான்னு தான் நாங்க சொல்றோம். நீ ஏண்டா உனக்கு தோன்றதை எடுத்து அந்த குப்பையை கொண்டாந்து எங்க பூமியில கொட்டுறேன்னு தான் நாங்க கேட்கிறோம். ஆனா ஓ பொண்டாட்டி புள்ள பாதுகாப்பா இருக்கணும், ஓ மகள் பாதுகாப்பாக இருக்கணும், ஊர்ல இருக்க மகள் எல்லாம் பத்தினியாக இருக்கக்கூடாது. இதை யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. ஏன்னா உனக்கு வியாபாரம் ஒரு பிழைப்பு. சினிமாவில் யதார்த்தத்தை மீறி உனக்கு வியாபாரம் நடக்கும்னா எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய நீயும் ரெட் லைட் வியாபாரிகளும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பொறுக்கிகளும் ஒண்ணுதான். சினிமாக்காரன்ல ஒரு 10-20% கூட யோக்கியம் கிடையாது. 80% போதைப் பொருள் கடத்தக்கூடிய பணத்திலிருந்து சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமீர் போன்ற கும்பல்களிடம் வேற எதையுமே எதிர்பார்க்க முடியாது. தமிழ்நாட்டு சினிமா என்பது ஒரு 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 தீவிரவாத அமைப்பு போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது நேரடியாக ஆயுதங்கள் கடத்துவதில்லை, வன்முறையை கட்டமைப்பதில்லை. அதை விட அயோக்கியத்தனமான கலாச்சார சீரழிவை தமிழ்நாட்டில் உண்டு பண்ணி இன்னொரு 50 வருடத்திற்குள்ள இந்த தமிழ்நாட்டை பங்களாதேஷ் மாதிரி நாசம் செய்யணும். ஏன்னா அவன் பிழைக்கணும், அவன் பிழைப்பான், கொஞ்ச நாள்ல சம்பாரிச்சு அவன் துபாயிலேயே எங்கேயோ போய் செட்டில் ஆயிடுவான். tamilnadu நாசமா போகணும், இங்க இருக்கக்கூடிய அடிப்படை மக்கள் நாசமாக போகணும். நல்ல சினிமாக்காரர்களை, யோக்கியமான தயாரிப்பாளர்களை பற்றி நம்ம எந்த கருத்தும் தெரிவிக்கல, அவங்களை நம்ம எப்போதும் ரெஸ்பான்ஸ் பண்றோம். அயோக்கியத்தனமான கருத்துக்களை கருத்து திணிப்பு நடத்தாதீங்க. பெரியாரை seeman சொன்னது போல, பெரியாரை எங்களிடம் திணிப்பது போல இந்த சினிமாக்காரர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக சினிமா எடுக்க வேண்டுமானால் அந்த அப்படி ஒரு கருத்து உங்களுக்கு தேவைன்னா அதை முதல்ல உன் பொண்ணுகிட்டையும் உன் பொண்டாட்டிக்கிட்டையும் வெளியில காட்டிட்டு அதுக்கப்புறம் சினிமா எடுங்களா செல்லங்களா தான் நான் கேட்கிறோம். அந்த யோக்கியதை உனக்கு இருக்குதா? ஊர் தாலியெல்லாம் அறுத்து உன் தாலியை காப்பாற்றி என்ன வாழ போறீங்க? இதுதான் எங்களுடைய சாதாரண கேள்வி. உங்களெல்லாம் சினிமாக்காரனெல்லாம் பார்க்க ஒரு பெரும் கூட்டம், நீங்களாம் யோக்கியன்னு உங்களுக்கு ஊடு ஃபுல்லாக கட்ட விட்டு ஒரு அயோக்கியத்தனமான போக்கை தமிழ் சினிமாக்காரர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்திற்கு திராவிட அரசு வெட்கி தலைகுனியணும். அதிகாலை 4 மணிக்கு சென்னையில கேமராக்கள் இல்லாத இடமே கிடையாது. இந்த சென்னையில் இருக்கக்கூடிய 200 வார்டை காப்பாத்துறதுக்கு ஒரு 5 போலீஸ் 1000 போலீஸ் போட்டு நீ நிர்வாகம் பண்ணலைன்னா நீ எப்படி tamilnadu நிர்வாகம் பண்ண போற? நமக்கு என்ன யோகிதை இருக்குது? உங்களை எதிர்த்து பேசுறவனை தூக்கி ஜெயில போடுறது, அவனை வீட்டை கஞ்சா வச்சு கஞ்சா கேஸ்ல போடுறது, இந்த அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் செயல்படக்கூடிய இந்த காவல்துறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நீங்க எதுக்கு அந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு எதற்காக நாம் இருக்கணும்? அப்ப யாருடைய பின்புலத்தில் இருக்கிறோம் நம்ம? tamilnadu காவல்துறை உலகின் மிகச்சிறந்த காவல்துறை, மிகச்சிறந்த அறிவார், ஸ்காட்லாந்திற்கு அடுத்ததாக இருந்ததுன்னு பெருமைப்பட வேண்டிய ஒரு காவல்துறை ஒரு சிட்டிக்குள்ள கிராமத்தில் நடந்தா கூட மீடியாக்கள் வெளிச்சம் இல்லைன்னா நீங்க சாகடிச்சிருவீங்க. கிராமங்கள்ல இதை விட எவ்வளவோ அட்டுழியம் நடக்குது, ஆனால் அந்த அட்டுழியங்களுக்கெல்லாம் மீடியா வெளிச்சம் கிடையாது. இந்த குழந்தைங்க நேற்று பண்ண விஷயம் மீடியா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, அதனால எல்லாரும் பதறோம். ஆனால் அந்த குற்றவாளிகளை பிடிப்பதற்கும் அதற்கு பின்னால் எந்த சார் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியல. இந்த அபத்தமான நிலையை தமிழக காவல்துறையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியையும் ஒரு பெண்ணை பெற்ற அப்பனாக எங்களுக்கு பதஷ்டமாக இருக்கிறது தமிழகத்தில் இருப்பதற்கு. இந்த ஆபத்தான நிலை தொடரக்கூடாது. குற்றவாளி யாராக இருந்தாலும் அவருக்கு பின்னால் எந்த சார் இருந்தாலும் காவல்துறை காக்கி சட்டப்பட்ட உங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கு, இந்த தமிழகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க.
vengaivayal சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் வந்துட்டு இந்த 3 குற்றவாளிகள் வந்துட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார் சார். விரைந்து இது வந்துட்டு சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, அது சிபிஐக்கு மாற்றா கூட பத்தாது. அதை வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த மொசாட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் உலகின் மிகப்பெரிய உளவு அமைப்பு. அந்த அந்த அமைப்புக்கிட்ட மாற்றி ஆய்போலவை யாருன்னு கண்டுபிடிச்சிருந்தா இன்னும் ஈஸியாக இருக்குமோ thirumavalavanுக்கு? நான் நேரடியாக கேட்கிறேன், thirumavalavan யாரு குற்றவாளியாக வேண்டும் என்று விரும்புகிறார்? அதுதான் இங்கே கேள்வி.
tamilnadu அரசு குற்றம் செய்தவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க சார்ஜ் போட ட்ரை பண்றாங்க. thirumavalavan இல்ல, எங்க ஆட்கள் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, வேற யாரோ தான் பண்ணியிருப்பாங்கன்னா நீ யாரை குற்றவாளி ஆக்கணும்னு விரும்புற? இதுதான் எங்களுடைய கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா கட்டுப்பாடுமே, நீங்க வந்து கலெக்டர்லேருந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய எல்லோருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர் கூட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். எங்கள் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஜாதிய வெறுப்போ ஜாதிய போரோ இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் எங்கும் கிடையாது. எல்லாமே ஒரு சாஃப்டான அரசியல்வாதிகள் தான். அது விஜயபாஸ்கராக இருக்கட்டும், ரகுபதியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சாஃப்டான அரசியல்வாதிகள் தான். இந்த சம்பவம் நடந்திருக்கு. எங்கெல்லாம் எந்த கிராமத்துல பிளவு ஏற்படுது அப்படின்னா, எங்கெல்லாம் விசிகாவுடைய கொடி பறக்குதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய காலனிகள்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. இதான் உண்மை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தவறாக பயன்படுத்துவதற்கு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan தவறாக தான் பயன்படுத்துறாரே தவிர ஒருவரை கூட அவர் சரியாக பயன்படுத்துவது கிடையாது. நீங்க tamilnadu அரசை நம்ப மாட்டீங்க, சிபிசிஐடியையும் நம்ப மாட்டீங்க, சிபிஐ வேணும். அப்போ உங்களுக்கு ரா உளவு பிரிவு மொசாட்லாம் கொடுத்தா இதை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் நினைத்தவர்களை குற்றவாளி ஆக்க முடியாது. அப்ப தமிழக அரசு அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களை குற்றவாளி ஆக்கலையா, அதுக்காக சண்டையிடு, அதுக்காவது மானத்தோடு ஈனத்தோடு அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. சார், குடிநீர்ல மலம் கலப்பதை விட ஒரு அநாகரிகமான மனநிலை கொண்ட ஒரு மனிதர்கள் அவன் எந்த சமூகத்தில் இருந்தாலும் வாழ தகுதியற்றவன் தான். அவன் எந்த சமூகத்தில் இருந்துட்டு போறான். இப்படி ஒரு மனநிலை ஒருவனுக்கு இருக்குன்னா அவன் எவ்வளவு அநாகரிகமான மனநிலை கொண்டவன். அப்ப அவனை அந்த குற்றவாளியை, உண்மை குற்றவாளியை அரசாங்கம் கண்டுபிடிச்சா நீ என்ன சொல்ற? இல்ல இல்ல நான் சொல்றவன் தான் குற்றவாளிங்கிற. நீ நினைக்கக்கூடிய சாதி கலவரங்களை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உருவாக்க விடுதலை சிறுத்தை கட்சி thirumavalavan ஒரு காலமும் முடியாது. நீ சாதி கலவரத்திற்கு குற்றவாளியை தேடாதீங்க. நியாயமான குற்றவாளி ஏன் அது உன் சமூகத்தில் இருந்தால் கூட நீ அதை வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டுமா? ஏன் அவருக்கு தண்டனை இருக்கக்கூடாதா? அப்ப அந்த அசிங்கத்தை ஏத்துக்கலாமா நம்ம? அது யாராக வேணாலும் இருக்கட்டுமே. வேங்கவேலுக்குள்ள உள்ள நுழையறதுக்கு எந்த அளவும் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு தமிழகத்தின் ஒரு அத்திப்பட்டியாக மாறிடுச்சு. அப்ப tamilnadu அரசு உண்மையிலேயே பட்டியல் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர் இப்போதும் அண்ணன் தம்பியாக சகோதரனாக இருக்கக்கூடிய thirumavalavan கூட வச்சுக்கிட்டே உண்மை குற்றவாளிகளை வெளிப்படுத்துவதற்கு tamilnadu அரசு கஷ்டப்படுது. அப்ப இதுல என்ன நடக்குது? எந்த சமூக நீதி tamilnadu ட்டில் இருக்கு? என்ன பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? குடிக்கிற தண்ணியில மலம் கழிக்கக்கூடிய ஒரு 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 கேவலமான ஒரு மனநிலை கடந்த நூற்றாண்டிலே இல்லாத ஒரு மனநிலை.
இந்தியா உருவான காலத்திலிருந்து, மன்னர் காலத்திலிருந்து, அதற்கு பின்னால் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து அடிமையா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூட இப்படி ஒரு துர்நாற்றமான மனநிலை கிடையாது மக்களுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த மனநிலை உருவாயிருக்கு. அப்ப இதுக்கு இந்த திமுக அரசாங்கமும் பதில் சொல்ல வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பதில் சொல்ல வேண்டும். தமிழக மக்களாகிய யாராக இருந்தாலும் உண்மையான குற்றவாளிகளை மக்கள் முன்னாடி நிப்பாட்டுங்க. உங்களுடைய ஜாதி வெறி அரசியலுக்கு யாரும் பலியாக கூடாது. உங்களுடைய அரசியல் குற்றவாளி நிப்பாட்டக்கூடாது. thirumavalavan நினைக்கிறவங்களெல்லாம் குற்றவாளி ஆக்க முடியாது. யார் உண்மை குற்றவாளியோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அவ்வளவுதான் நம்ம நோக்கம்.
thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலித் இளைஞர் அப்படின்றது தெரியும் சார், தலித் தலைவர் அப்படின்றது. ஆளுநர் அவர்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு, தமிழகத்தில் ஒரு தலித் சிஎம் தான் வரணும் அப்படின்னு சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா வலதுசாரி சித்தாந்தத்தில் அரசியல் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காரு ஆளுநர் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் போல தான் seeman அவர்கள் வந்துட்டு செயல்படுகிறார், யாருடைய ஆதாயத்திற்காக இப்படி பேசுறாரு அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பதிலாம் கொடுக்குறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, உண்மையை பற்றி பேசினாலே தமிழகத்தில் சங்கிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இன்னைக்கு வேணா சீமானுக்கு பெரியாரை பேசக்கூடிய துணிச்சல் இருக்கலாம். கடந்த 12 ஆண்டுகளாக பெரியார் ஒரு டுபாக்குன்னு சொன்னதே கட்சி ராஜா தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கடுத்து எத்தனையோ என்னை மாதிரியான இளைஞர்கள் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கோம். நீங்கள் பொய்யா சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. ஒரு பெரியாரை திணிப்பு என்று seeman சொன்ன வார்த்தை உண்மைதான். seeman இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார். ஆனால் எப்போதாவது தன்னை அறியாம உண்மை பேசுவார். அவர் உண்மை பேசுவதே மிக அரிது. அவருடைய உண்மைக்காக நாம் தமிழர் தம்பிகள் நாட்கணக்கில், மணிக்கணக்கில், வருடக்கணக்கில் காத்திருந்திருக்கிறார்கள். வெகு காலம் கழித்து பிரபாகரன் குறித்து கூட எத்தனையோ பொய்யை பேசிய seeman தன்னுடைய மனம் அறிந்து ஒரு உண்மையை பெரியாரை பற்றி பேசியிருக்கிறார். அந்த உண்மைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உண்மையை பேசுபவர்கள் வலதுசாரிகளாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அஜெண்டாவாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் சங்கியாகத்தான் இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் அது உண்மைதான். RSS பின்புலத்தில் இருந்து கொண்டுதான் seeman பேசுகிறார் என்றால் தமிழகத்தில் உண்மையை பேச வேண்டுவதற்கு RSS பின்புலம் தேவைப்படுகிறது. RSS பின்புலம் இல்லாமல் பெரியாரை பற்றி எதிர்த்து பேசுவதற்கு சீமானுக்கு துணிச்சல் வராது. வீர சாவர்க்கரை பற்றி ஒரு சுதந்திரத்தினுடைய தன்னுடைய வாழ்க்கையே இன்னுயிராக நூற்றுக்கணக்கான நாட்கள் சிறையில் கழித்த அந்த கடவுள் போன்ற அற்புத மனிதனை இன்று திரும்பி சுதந்திர தியாகியாக seeman பேசியிருக்கார் என்றால் அதற்கு பின்னால் RSS இருக்கும் என்று thirumavalavan நம்பினால் இந்த உண்மைக்கு பின்னால் RSS இருக்கும் தான். ஒருவேளை பொய்யே பேசிக் கொண்டிருக்க seeman கூட தன்னை அறியாமல் உண்மை பேசுவதற்கு பின்னால் RSS இருக்கும் தான். இன்று எங்களுடைய கவர்னர் பேசுகிறார், தமிழகத்திலே ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து முதலமைச்சர் வர வேண்டும். இந்த கோரிக்கையை நீங்கள் யார் பிராமணர் என்று யார் பீகார் என்று சொல்கிறீர்களோ அந்த RN Ravi என்கக்கூடிய ஒரு கவர்னர் சொல்கிறார், இங்கு பட்டியல் மக்கள் ஒரு ஊராட்சி தலைவர் கூட ஒரு சேர்ல உட்காரக்கூடிய அளவுக்கு பர்மிஷன் இல்லை.
இந்த இடத்துல நீங்க ஒரு சிஎம் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையிலே பட்டியல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் அதை பாராட்டி இருக்க வேண்டும். கருத்து எங்கிருந்து வந்தாலும் தன்னுடைய கொள்கை உண்மையிலே இருக்குமானால், உண்மையிலே ஒரு தலித்தில் இருக்கக்கூடிய பட்டியல் மக்களுடைய அரசியல் உயர்வுக்காக thirumavalavan போராடுவது உண்மையாக இருக்குமானால் இந்த வார்த்தையை பாராட்டி இருக்க முடியும். யார் சொன்னார் என்பது முக்கியம் அல்ல, எப்படிப்பட்ட விஷயம் என்பது முக்கியம். அதை பாராட்டி இருக்க வேண்டும். அதை பாராட்டுவதற்கு மனமில்லை திருமாவளவனுக்கு. திருமாவளவனுக்கு ஒரு காலமும் பட்டியல் சமூகத்திலிருந்து முதல்வர் வரக்கூடாது என்பதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். பட்டியல் சமூகத்திலே ஒரு பொது தகுதியிலே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நிற்கக்கூடாது, அதை டிமாண்ட் பண்ணி வாங்குவதற்கு கூட ஒரு தகுதியற்ற, ஒரு திறனற்ற, முதுகெலும்பு உடைந்த தலைவராகத்தான் thirumavalavan தோற்றம் அளிக்கிறார். அவர்கிட்ட வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. உடனே selvaperunthagai பேசுகிறார், மாநில தலைவரை அறிவிக்க வேண்டியதானே. இப்பதான் அதுக்கான செல்வ பெருந்தகையுடைய அரசியல் அறிவை நினைக்கும் போது ராஜாஜி, கக்கன், காமராஜர், எண்ணற்ற இந்த நூற்றாண்டு, இந்திய நூற்றாண்டில் தமிழகத்தை முன்னேற்றிய எண்ணற்ற தலைவர்களை ஜி.கே. மூப்பனார் ஐயா, இது மாதிரியான ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக இருந்த ஒரு இயக்கம், ஒரு கக்கன் போன்று மிகச்சிறந்த ஆளுமைகளை கொண்ட ஒரு இயக்கம், selvaperunthagai போன்று கொஞ்சம் அசிங்கமான நபர்களையும் கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. ஒரு அடிப்படை அரசியல் அறிவற்றவர்களை, 4 கட்சி அமாவாசைகளை காங்கிரஸ் தலைவராக போட்டுக்கொண்டு நாங்கள் வந்து பட்டியல் சமூகத்திற்கு தலைவராக என்னை ஆக்கி இருக்கிறது. அப்ப தமிழ் சமுதாயம் ஒரு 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 செய்தித்தாள் கூட படிக்காத ஒரு மனிதனுக்கு என்ன பதில் சொல்ல எனக்கு தெரியல. இந்தியாவுடைய உச்சபட்ச பதவி ஜனாதிபதி பதவியை ஒரு தலித்தை ஆக்கி பெருமையோடு நின்ற சமூகம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியிலே முதல் தலைவராக முருகனையாக்கி, இதற்கு முன்னாலும் பட்டியல் சமூகத்துடைய தலைவராக கட்சி துவங்கப்பட்ட காலத்திலேயே உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அகில இந்திய தலைவரை ஒரு தலித் தலைவரை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரே ஒரு எம்பியை மத்திய பிரதேச ராஜ்யசபா எம்பி ஆக்கி இன்னைக்கு பிரதமருடைய அலுவலக அமைச்சராக லோக்சபாவோ ராஜ்யசபாவோ நடந்தா பின்னாடி பிரதமருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு பதவியிலே எல் முருகன் என்கிற ஒரு பட்டியல் சமூக தலைவரை அமைச்சராக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இன்னைக்கு எண்ணற்ற முதலமைச்சர்களை, ஒடிசாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தான்ல ஒரு துணை முதலமைச்சரை பட்டியல் சமூக முதலமைச்சரை உருவாக்குகிறது. அப்ப எவ்வளவோ அமைச்சர்களை அழகு பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகபட்ச பட்டியல் சமூக எம்எல்ஏ எம்பி இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை selvaperunthagai கேட்பது என்பது அவருடைய அறிவு. அதான் காங்கிரஸ்காரர்கள் தான் வெட்கப்பட வேண்டும்.
இந்த மாதிரியான ஒரு முட்டாளை வந்து நம்மளை தலைவராக்கி வச்சிருக்காங்களே அப்படிங்கிறதுக்கு காங்கிரஸ்காரர்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டுத்தான் தீர வேண்டும். அந்த நிலைக்குத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. நாங்கள் சமூகம் பார்க்கக்கூடிய கட்சி கிடையாது. ஒரு யதார்த்தம் என்னன்னா, திருநெல்வேலியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் பதவியை கிட்டத்தட்ட ஒரு 62 மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் பேர்பட்ட ஒரு சாதிய ரீதியான ஒரு மாவட்டம் என்பது தெரியும். எந்த கட்சிக்கும் இல்லாத துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளரை அங்கு மாவட்ட தலைவராக அறிவித்திருக்கிறது. பலவேஷம் என்கக்கூடிய ஒரு நபரை. தென்காசியிலே ஆனந்த் ஐயாசாமி என்கக்கூடிய ஒரு இளைஞனை, தேவேந்திர குல வேளாளருடைய ஒரு இளைஞனை மாவட்ட தலைவராக தென் மாவட்டங்களில் அறிவித்திருக்கிறது. கரு மாரிமுத்து என்கக்கூடிய ஒரு இளைஞரை கோவையுடைய வடக்கு மாவட்ட தலைவராக, கொங்கு பெல்ட்டில் எந்த கட்சியும் பட்டியல் சமூகத்திலிருந்து மாவட்ட தலைவர் கொடுத்தது கிடையாது. அந்த தைரியம் இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது. ஒரு மாவட்ட தலைவராக கொடுப்பது, ஒரு தனி தொகுதியிலே கொண்டு போய் சீட் கொடுக்கிறது என்பது வேறு, அது வந்து வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு மாவட்டத்திற்கு தலைவராக கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய சமூக நீதியை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 4-5 பேர் பெண்கள் மாவட்ட தலைவர், எல்லா சமூகங்களுக்கான முன்னுரிமையான மாவட்ட தலைவர். கட்சி வளரக்கூடிய கட்சி, ஒரு வளரக்கூடிய கட்சி, ஒரு வெகுஜன பெரும்பான்மையான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை கொடுத்தாதான் கட்சி வளரணுங்கிறது உடைய ஒரு எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதுக்கெல்லாம் உடன்படலை, அதெல்லாம் சிந்திக்கல. நாம் ஏற்படுத்த விரும்பக்கூடிய மாற்றம் உண்மையான அரசியல் மாற்றம், இது உண்மையான சமூக நீதி மாற்றம். நாம் விரும்புவது தமிழகத்தில் உண்மையான எல்லா மனிதருக்கான ஜனநாயகம். ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் நான் மாவட்ட தலைவராக முடியும். அப்ப அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து திறமை இருந்தும் அறிவிருந்தும் அவர்கள் கீழே இருக்கணுமா? அந்த நிலை தேவையில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நிலையிலே உறுதியாக நிற்கிறது இந்தியா முழுவதும். அது tamilnadu மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்ம நரேந்திர மோடி விரும்புவது பாரதிய ஜனதா கட்சியுடைய துவங்கப்பட்ட நோக்கமே ஒவ்வொரு மனிதருக்கான நீதி, ஒவ்வொரு திறமைக்கான ஒரு பதவி. இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு, நீங்கள் இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், திறமைசாலிகளாக இருந்தால் அவங்களே மேலே தூக்கி வச்சுக்கணுங்கிறத பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. இந்த கொள்கையை பிஜேபி ஃபாலோ பண்ணுது, இதை காங்கிரஸ் ஃபாலோ பண்ணுதான்னு தான் selvaperunthagai முதலில். ஏன்னா அவருக்கு இன்னும் காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறார் என்றால் சத்தியமூர்த்தி பவன்ல போய் வேட்டியை அடிச்சுக்கிட்டு வேட்டியை உறிஞ்சாதான் அவர் அசல் காங்கிரஸ்காரர். அவர் பேண்ட் சட்டை போட்டிருக்க வரைக்கும் அவர் காங்கிரஸ்காரராக மாற முடியாது. அவர் வேட்டியை உறிஞ்சி அடுத்த வேட்டியை என்னைக்கு உரியிறாரோ அன்னைக்கு காங்கிரஸ்காரராக சத்தியமூர்த்தி பவன் ஏற்றுக்கொள்ளணும். அதற்கு பின்னால் தன் கட்சி வரலாறையும் பிஜேபி வரலாறையும் நன்கு படித்து விட்டு selvaperunthagai பேச வேண்டும் என்பது நான் எங்களுடைய கோரிக்கை.